அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படியும் காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசியாக வலம் வரக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? ஒரு வரியில சொன்னாக்க வெற்றிகள் நிறைந்த நாள்னு சொல்லலாம். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இந்த நாளில் எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும், நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அப்படி பார்க்குறப்போ இந்த நன்னாளில் சிம்ம ராசிக்காரில் பொறுத்த வரைக்கும் உங்கள் கோபத்துக்கு பெயர் போன ஒரு தலைவர் யாருங்க? ஈஸ்வரனான சிவபெருமான வழிபாடு செய்வதன் காரணமாக இந்த நாள் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக அமையும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கட்டாயம் ஓம் நமக் சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லுங்கள். நிச்சயம் ஒரு மாறுதல் இப்போ உங்கள் மனசுக்கு கிடைக்கும். நிறைய பேருடைய வீழ்ச்சிக்கும் நிறைய பேருடைய குழப்பத்துக்கும் காரணம் என்ன தெரியுமா? மனசில் தெம்பு இருக்காது. ஏன்னா நிறைய கஷ்டங்கள் வந்து தொடர்ந்து வர்றதுனாலவே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிற முடியாமல் ரொம்ப சோர்ந்து போய் இருப்பீங்க. அப்படிப்பட்ட யாராக இருந்தாலும் சரிங்க, ஓம் நமக் சிவாய அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே, அது வார்த்தை இல்லைங்க, இந்த உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய மந்திர சொல். புரியுதுங்களா? இந்த மந்திர சொல்லை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் மனசுக்குள்ள ஒரு மாற்றம் பிறக்கும், உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், ஒரு தெம்பு கொடுக்கும். இதனால எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். புரியுதுங்களா? நம்பிக்கையோட இந்த நாள் முழுக்க சிவபெருமானை மனசார நினச்சிக்கிட்டு ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திர சொல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களை நோக்கி வரக்கூடிய கெட்ட விஷயம் கூட உங்களை விட்டு விலகி போகும். தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போகிறதுக்கு அதீத வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த நாளில் நீங்கள் விரதம் வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. எப்படி வழிபாடு செய்யணும்? அதிகாலையிலிருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து நம்ம வீட்டில் கட்டாயம் தீபம் ஏற்றுங்க. நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றுவதனால சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? அந்த தீபம் ஏற்றிட்டு சிவபெருமான் மனசார நினச்சிட்டு ஓம் நமக் சிவாயன்னு சொல்லிட்டு அவருடைய மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை சொன்னாலும் சரி, இல்லைன்னா ஓம் சிவபெருமானை போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொன்னாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த ஒரு நெருக்கடிகளும் இல்லாத நிறைவான சந்தோஷம் தரக்கூடிய நாளாக அமைய பெறுவீங்க. புரியுதுங்களா? ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், மேடம் வேலைக்கு போகிறவங்க தான் சொல்லணுமா, வீட்டில் இருக்கவங்களாம் சொல்லக்கூடாதா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த பரிகாரத்தை பண்ணலாம்.
அதாவது நம்ம ஆட்களுக்கெல்லாம் எப்படி தெரியுமா ஒரு எண்ணம் இருக்கும், அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அங்கே போயிட்டு அவ்வளோ காசு செலவு பண்ணி அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படி சொன்னால் மட்டும் தான் பரிகாரம்னு நினைக்கிறீங்க. கடவுள்களை பொறுத்த வரைக்கும் தூண்லேயும் இருக்காங்க, துரும்புலையும் இருக்காங்க. நீங்கள் மனசார அந்த தெய்வத்தையே நினைக்கிறீங்களா, உங்கள் மனசு தாங்க கோயில். புரியுதுங்களா? கோயிலுக்கே போக முடியாத பட்சத்தில் கூட நான் சொல்கிறேன், அவரை எந்த இடத்துல இருந்து எந்த தெய்வத்தை எங்கே இருந்தும் கூட உங்கள் மனசில் நினச்சிட்டிங்க அப்படின்னாக்க உங்கள் மனசு தாங்க கோயில். அப்போவே உங்களுக்குள்ள அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். ஆன்மீகம் அப்படிங்கிறது உண்மையானது, ஆன்மீகம் அப்படிங்கிறது எளிமையானது. நம்ம அதை எப்படி ஏற்றுக்கிறோம், நம்ம எப்படி அதை கடைபிடிக்கிறோங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடியது தெய்வத்துடைய அனுகிரகம்னு முடிவாகுது. புரியுதுங்களா? ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். இந்த நாளில் உங்களுடைய புதிய முயற்சிகள் கூட சாதகமான முடிவு கொடுக்கும். புதுசாக இன்னைக்கு திடீர்னு செய்யக்கூடிய வேலையே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குது அப்படின்னாக்கா அனுதினமும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையான பலன்களை கொடுக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. மேலும் இன்னைக்கு நாளில் உங்களுடைய காரியங்கள் இருந்த தடைகள் விலகி அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கு உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியிலையும் ஆதரவு பெருகும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. மேலும் இந்த நாளில் அரசாங்க அதிகாரிகளுடைய அறிமுகமும் அவர்களால் உங்களுக்கு சில ஆதாயமான பலன்களும் ஏற்படும். சிலருக்கு வந்து பிள்ளைகளால் பெருமை உண்டு, அவர்களுக்கு விரும்பி செலவு பண்ணுவீங்க. மேலும் நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு ஆதாயம் கொடுக்குங்க. இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். மேலும் உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால் அவங்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக வியாபாரம் பெருகுங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய வேலையில் ஏதாவது இடையூறுகள் வருது அப்படின்னாக்க அதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இல்லை நான் வீம்பாக செஞ்சு தான் முடிப்பேன் அப்படின்னா எதுவும் செய்ய வேணாம். காரணம் கேட்டிங்கன்னா, நீங்கள் வீம்பாக செய்கிறப்போ அந்த வேலையில் முழு கவனம் இருக்காது. நமக்கு யார் இடைஞ்சல் கொடுக்குறாங்களோ அவங்கள வீழ்த்தணும்னு மட்டும்தான் எண்ணம் இருக்கும். இதனால அதில் ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் நீங்கள் சந்திப்பீங்க. அதுதான் வெளியூர் பயணங்களின் போது உங்களுடைய உடைமைகளை பத்திரம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு இந்த நாளில் சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட பழைய வாகனத்தை மாற்றி புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கோபத்தை காட்டாதீங்க, ரொம்ப அமைதியாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நகைச்சுவையாக பேசுகிறது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். அதே மாதிரி அரசாங்க வேலைகளில் உங்களுக்கு இருந்த தடைகள் தாமதங்களும் விலகுது. முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அரசு ஊழியர்களே உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த நாளில் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இருந்தாலும் பேச்சுக்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிச்சிக்கோங்க. யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், நம்ம இந்த மாதிரி பேசினாக்க நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து பேசுங்க. குறிப்பாக அந்த நாளில் சிம்ம ராசிக்காரங்க உணர வேண்டியது, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது தனியார் துறையாகட்டும் இல்லை அரசாங்கத்துறையாகட்டும், உங்களுடைய பணியிடங்களில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அதாவது போராடி முடிக்க வேண்டிய வேலையை கூட இன்னைக்கு ஈஸியாக முடிச்சிருவீங்க உங்களுடைய சாமர்த்தியத்தால்.
அடுத்ததான் உத்தியோக பணிகள்லேயே உங்களுக்கான பொறுப்புகள் மேம்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை கிட்ட மனம் விட்டு பேசுவது ரொம்ப நல்லது. மேலும் சொத்து நிலையை பொறுத்த வரைக்கும் மனை சார்ந்த விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படுங்க. அதே மாதிரி எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் இந்த நாளில் அதிகரிக்கும். புதிய நபர்கள்கிட்ட தேவையில்லாத வீண் வாக்குவாதங்கள் பண்ணாதீங்க. அடுத்ததான் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணவரவு இருக்குங்க. செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வரும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்க போகுது. அடுத்ததா வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்கள் பேச்சுக்களில் நிதானம் தேவைங்க. கோபத்தை கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய உணர்ச்சி வசத்தை மட்டும் கட்டுப்படுத்திட்டா போதும், மற்றபடி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஒரு விளம்பரத்தில் கூட சொல்லுவாங்க, நல்ல வேலைப்பா நீ எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி, நல்ல வேலைங்க நீ எதுவுமே பேசலைங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் அமைதியாக இருந்தாலே உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சு வந்துடும். குறிப்பாக மனசுக்கு அமைதி கிடைக்கும், ஆன்மீகத்தில் ஆர்வம் கூடும். இதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி, கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கிட்டையும் சரி, உங்களுடைய பேச்சுக்களில் ரொம்ப கவனம் இருக்கணும். குறிப்பாக உங்களுடைய செயல்பாடுகளில் காலதாமதமே இருக்கக்கூடாது. சொல்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சுக்கோங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. மற்றவங்க யாராவது உங்களுடைய விஷயத்தை தலையிடுற மாதிரி, மற்றவங்க யாராவது உங்களோட வேலையை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு வர மாதிரி இருந்தாக்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி உங்களை தேடி வர உதவிகள் எல்லாமே உங்களுக்கு உபத்திரத்தை மட்டுமே கொடுக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. இது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லாபம் கிடைக்கும். இருந்தாலும் தொழில் சம்மந்தமாக யார்ட்டாவது பேசுகிறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தொழில் ரகசியத்தை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காமல் இருப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி விளைச்சல் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்தபடி லாபத்தை கொடுக்கும். அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய படிப்பில் ஆர்வம் கூடும். சக மாணவர்கள் மத்தியில் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அது போலவே விளையாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெற்றோருடைய அறிவுரையும் டீச்சர்ஸுடைய அறிவுரையும் ஏற்று நடப்பது ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த நன்னாளில். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி உங்களுடைய செயல்பாடுகளில் நிதானம் தேவைங்க. அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பத்து முறை யோசிச்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி யாருக்கும் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது சிறப்பான விஷயம். இது வந்து அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், சின்னவங்களாக இருங்க பெரியவங்களாங்க, எல்லாருமே மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன், வாக்குறுதி கொடுக்குறேன் அப்படின்ற எந்த ஒரு விஷயம் இந்த நாள் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். காரணம் கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நாளாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு நீங்கள் போய் நிற்கிறப்போ உங்களுக்கு அது பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. அவ்வளோதாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை பயன்படுத்துறதுனால அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்குங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு பொறுப்புகள் கூடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத வகையிலையும் பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது.
சுருக்கமாக சொன்னாக்கா மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாமே ஈஸியாக நடந்து முடிஞ்சிடும். அடுத்த பூரம் நட்சத்திரம், வியாபாரத்தில் உங்களுக்கு கோபங்களை வெளிக்காட்டாதீங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்துக்கிறது இன்றைக்கி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஒரு வரியில் சொன்னாக்கா உங்களுடைய சிந்தனைகளுக்கு எல்லாமே வெற்றி தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பிரச்சனைகள் இல்லாத மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். தாய்கிட்ட நீ எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பாதை தெரியும். முதலீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். ஆக மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு இந்த நாள் வெற்றி, சிறப்பு, ஜெயம் இது மூன்றுமே சேர்ந்த நாள்னு தான் சொல்லலாம். எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனால் நீங்கள் பேச்சிலையும் நிதானம் இருக்கணும், செயல்பாடுகளையும் நிதானம் இருக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும், எல்லாமே உங்களுக்கு சாதகம்தான். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது என்னுடைய சிம்ம ராசிக்கு இப்படி தாங்க அமைய போகுது. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள். ஒரு தனிப்பட்ட ஜனஜாதகத்தை பொறுத்து சிலர் மாற்றத்தை உணர முடியும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். அதாவது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்கிறதாங்க பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய இந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த நாளில் நடக்கிறது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் தெய்வனுடைய அனுகிரகத்தை நாடிட்டோம் அப்படின்னாவே நமக்கு சிறப்பான நாளாக தான் இந்த நாள் இருக்கும். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சீரும் சிறப்பும் அள்ளித்தரக்கூடிய நாளாக அமைய கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கலாங்க. வாழ்த்துக்கள். ஓம் நமக் சிவாய.